நம்ம ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் சாலையில் அன்னப்பராஜா ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு ஒம்போதரை சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தொட்டியப்பட்டிக்கு செல்லும் சாலையில் அழகாபுரி என்ற கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக மெயின் ரோட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு தாங்க இருக்கும் நம்ம இடத்துக்கு. ஒரு சச்சமுக்கமான இடம். கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது டு ஐம்பத்தி மூணு அடி, தென்வடல் வந்து எழுபத்தஞ்சு டு எண்பது அடி இருக்குங்க. எடுத்தால் மொத்தமாக ஒம்போதரை சென்டாக தாங்க எடுக்க முடியும். இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா சென்டின் விலை அஞ்சே கால் லட்சம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தெற்க பார்த்த மனை, இருபது அடி தார் ரோடு இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜபாளையம் டவுன் முனிசிபல் கண்ட்ரோலில் தாங்க வருது. நம்ம இடத்துக்கு வடபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அடி டு முப்பது அடி கேப் இருக்குங்க. ஃப்யூச்சரில் ரயில்வே ட்ராக் எக்ஸ்டென்ஷன் ஆனாலும் நம்ம இடத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.